Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்கள் நல்லா இருப்பீங்க, நீங்கள் சுகமாக இருப்பீங்க, நீங்கள் குடும்பத்தோட சம்பூர்ண வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த நாட்களிலே கர்த்தருடைய நாமத்தில் நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் மிகுந்த ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து நம்ம இந்த பைபிள் ஸ்டடியில் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகத்தை குறித்து நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். தேவன் ஒரு மனிதனை தேர்ந்தெடுப்பார் என்று சொன்னால், அல்லது அவருடைய சித்தத்தை பூமியிலே நிறைவேற்ற வருவானால், ஒரு மனிதனை தேர்ந்தெடுப்பாரானால் அவர் அபிஷேகம் கொடுப்பார் என்று சொல்லி பார்த்தோம். பழைய ஏற்பாட்டில் தைலத்தினால அபிஷேகம் கொடுத்தார். புதிய ஏற்பாட்டில் நமக்கு ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தின்படி நிறைவான ஆவியான நம்மேல் இறங்குவார் என்று பார்த்தோம். அப்போஸ்தலர் நடவடிக்கை ரெண்டாம் அதிகாரத்தில் ஸ்ட்ரைட்டாக பன்னிரெண்டு பேரில் நூற்றி இருபது பேரில் ஊற்றப்பட்ட அந்த ஆவியானவர் நமக்கும் ஊற்றப்பட்டது என்று சொல்லி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிறோம். அதுக்கடுத்து நம்ம பார்த்தோம் பரிசுத்த ஆவியான அபிஷேகம் உருவ அக நிலை அபிஷேகம்னு பார்த்தோம். பரிசுத்த ஆவியானுக்கு உருவம் கிடையாது, அவர் ஆவியான தேவனுடைய ஆவியானவர், தேவனுடைய ஆவியானவர். அருள்நாதர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார் யோவான் நான்காம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுல, தேவன் ஆவியா இருக்கிறார். அப்போ ஆவியா இருக்கிற தேவன் ஆவியானவரை அனுப்புகிறார். பரிசுத்த ஆவியானவரை பெயரிட்டு அனுப்புகிறார். அந்த பரிசுத்த ஆவியானவர் நம்மேல் ஸ்ட்ரைட்டாக இறங்குகிறார். ஒவ்வொரு மனிதன் மேலேயும், ரட்சிக்கப்பட்ட கிறிஸ்தவ மனிதன் ஒவ்வொரு மேலேயும் பரிசுத்த ஆவியானவர் இறங்குவார். உருவத்தை பார்க்க முடியாது, ஆனால் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த அனுபவம் இல்லாதவங்க தான் பரிசுத்த ஆவி இல்லை, அபிஷேகம் இல்லை என்று சொல்லி இன்ற வரைக்கும் ஒரு கூட்டம் வாதாடி கொண்டிருக்கிறது. தெய்வ பிள்ளைகளே கவனிங்க, எவன் ஒருவன் பரிசுத்த ஆவி இல்லை என்று சொல்லி வாதாடுகிறானோ அவன் பரலோகத்துக்கு போகவே முடியாது என்பது நிச்சயம். எவன் ஒருவன் பரிசுத்த ஆவியுடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளலையோ அவனுடைய வாழ்க்கை நிச்சயமாக சீர்பட்டு வராது. பணம் இருக்கும், பொருள் இருக்கும், பதவி இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் அவனுடைய வாழ்க்கை முழுவதும் நிந்தையே. அவன் உலகத்தை ஏமாற்றி கொண்டிருக்கிறான் என்று அர்த்தம். சரியானபடி கிறிஸ்து வாழ்க்கை வாழவில்லை என்று சொல்லும். யாரையே ஏமாற்றுவதற்கு, யாருமே திருப்திப்படுத்துறதுக்காக தான் அவன் வாழ்ந்து கொண்டிருக்கிறான் தவிர இயேசுவை திருப்திப்படுத்த அவன் வாழவே இல்லை. ஆகையினால் அவனுக்கு அபிஷேகம் இல்லை என்று சொன்னால் பரலோக வாசியாக மாற்ற முடியாது. சரி, போகட்டும். அப்படி அநேக பரிசுத்தவான்களுடைய அபிஷேகத்தை குறித்து நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். அவருடைய நிலைமை என்ன, அபிஷேகம் பெறுவதற்கு முன்பாக எப்படி இருந்தாங்க, பெற்ற பிறகு எப்படி இருந்தாங்க, அந்த அபிஷேகத்தை மறுதளித்த பிறகு அவருடைய வாழ்க்கை எப்படி சொல்லி தொடர்ந்து நம்ம பார்த்து கொண்டு வருகிறோம். இந்த நாளில் யோசுவாவை குறித்து நாம் தியானிக்கலாம். யோசுவா அப்படின்னு சொன்னால் அவருக்கு பேரு நூனின் குமாரனாக யோசுவா. அவருடைய தகப்பனார் பேர் நூனின் குமார், நூனி.
வேதத்தில் அவர் கொடுக்கப்பட்ட பேர் என்னவென்று சொன்னால் ஒசாயா. எபிரேய மொழியில் அவருக்கு பேர் ஒசாயா என்ற அர்த்தம். இப்போ வல்லுநர்கள் ஆராய்ந்து பார்த்து யோசுவாக்கு ஒசாயா பேர் மாத்திரமல்ல, யெகோஷுவா அப்படின்னு பேர் கொடுத்துருக்குறாங்க. யெகோஷுவான்னா ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. யோசுவா என்று சொன்னால் இயேசு இயேசு என்ற அர்த்தம். ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, யோசுவாவுக்கு இன்னொரு பேர் உண்டு பூலோகத்திலே, உத்தமன். இந்த ஊழியக்காரனுக்கு உத்தமன் என்று பெயர் வாங்கியிருக்கிறார். அவருடைய அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டு அவர் எப்படி, எதற்காக அவர் அபிஷேகம் பெற்றார்னு சொன்னால், இஸ்ரவேல் மக்களை வழி நடத்துவதற்கு மோசேக்கு அடுத்தது நூனின் குமாரன் யோசுவா வழி நடத்தணும். அதனால் அவன் உத்தமனாய் காணப்பட வேண்டும். இரண்டாவது, போர் செய்கிற யுத்த வீரனாய் மாறப்பட வேண்டும். மூன்றாவது, இஸ்ரவேல் மக்களை வழிநடத்த மாத்திரமல்ல, அவர் கானான் தேசத்தில் கொண்டு போய் காணி ஆட்சிகளை பிரித்து கொடுக்கிற ஒரு அபிஷேகத்தை யோசுவா பெற்றுக்கொண்டார். அதுக்கு தேவைப்படுகிறது பரிசுத்த ஆவியாருடைய அபிஷேகம். யோசுவா மோசே மூலமாக, பரிசுத்த ஆவியின் மூலமாக, பரிசுத்த ஆவியானவர் மோசே மூலமாக, அதாவது மூத்த ஊழியக்காரர் மூலமாக பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு ஒரு அபிஷேகத்தை கொடுக்கிறார். அதாவது எண்ணாகம புத்தகத்தில் நம்ம வாசிக்கிறோம், இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில், எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் மோசே மூலமாக கர்த்தர் பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு என்ன அபிஷேகம் கொடுக்கிறார் என்று பார்க்கலாம். அவர் கட்டளை கொடுக்கிற மோசேக்கு எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்தில் பதினெட்டாம் வசனத்தை வாசித்து பார்ப்போம். பதினெட்டுலேருந்து இருபத்தி மூணு வரைக்கும் வாசித்து பார்ப்போமானால், கர்த்தர் மோசே நோக்கி சொல்றாரு, ஆவியை பெற்றிருக்கிற புருஷனாக யோசுவா நூனின் குமாரனை நீ தெரிந்து கொண்டு அவன் மேல் உன் கையை வை. கையை வச்சுனா சாதனை வைக்க மாட்டார். ஆசாரியத்தில் கொண்டு போய், எலியேசர் என்ற ஆசாரியத்தில் கொண்டு போகப்பட வேண்டும். அப்போது எலியேசர் இருந்தார். அந்த எலியேசர் யாரு? ஆரோனின் புதல்வன், லேவி கோத்திரத்தைச் சேர்ந்தவன். அவர்கள் மத்தியின் முன்பாக நிற்க வைத்து மோசே அவருடைய நூனின் குமாரனாக யோசுவாவை எலியாசர் பகுதியில் பக்கத்தில் நிற்க வைத்து அபிஷேகத்தை கொடுக்கிறார். அபிஷேகம் பண்ண கைகளை வைத்து அபிஷேகம். நான் பிறகு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கிறேன். எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் ஒன்று ரெண்டு வாசித்து பார்க்கிறோம். கைகளை வைத்தல் அப்படின்னு ஒரு அபிஷேகம் இருக்கிறது. தொடர்ந்து நான் நடத்துவேன். கைகளை வைத்து அவரை அபிஷேகத்தை கொடுக்கிறார். அபிஷேகத்தை பெற்றது மாத்திரம் அல்ல, உபாகம புத்தகத்தில் வாசிக்கிறோம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்துல, மோசே நூனின் குமாரனாக யோசுவாவின் மேல் தன் கைகளை வைத்தபடியினால் அவன் ஞானத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டான். இஸ்ரவேல் புத்திரர் அவனுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தர் மோசேக்கு கட்டளையிடும்படியே செய்தார். அப்போ மோசே மோசேக்கு பரிசுத்த ஆவியானவர் கர்த்தர் கட்டளை எடுக்கிறாங்க. நூனின் குமாரன் அடுத்து செலக்ட் பண்ணுங்க, அடுத்த ராஜ்யம், அடுத்த மக்களை இஸ்ரவேல் நடத்தணும், அடுத்த பதவி பொறுப்பை யோசுவா கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. அப்போ கொடுக்கணும்னா முதல்ல ஆசாரியன் மூலமாக, ஊழியக்காரன் மூலமாக அபிஷேகத்தை வாங்குறான் பரிசுத்த ஆவி மூலமாக.
ரெண்டாவது எப்படிப்பட்ட அபிஷேகம்னா ஞானத்தின் ஆவியின் அபிஷேகம். இஸ்ரவேல் மக்களை நடத்துறது சாதாரணமாக கிடையாது. இன்னைக்கு சர்ச்சில் ஒரு நூறு பேர் நடத்துறதே நம்மளுக்கு கஷ்டமப்பா. ஏ அதை நடத்துறதுக்கு என்னென்னா தகுதி வேலைலாம் பண்ணுறானுங்க நம்ம ஆளுங்க ஊழியக்காரங்க. அப்போ ஆறு லட்சம் புருஷர்கள் மாத்திரம் ஆறு லட்சம். அப்போ பிள்ளைகள், ஸ்திரீகள், மறுமனை ஆட்டிகள்லாம் எத்தனை பேர் இருப்பாங்க? அத்தனை பேரும் நடத்தணும், பஞ்சாயத்து பண்ணணும், தேவராஜ்யத்துக்குள்ளே கொண்டு போகணும், அவருக்காக ஜெபிக்கணும், அவர்களுக்காக அவர்களை நடத்துவதற்காக ஒவ்வொரு நாளும் தீர்க்க தரிசனமாக தேசத்துக்கு பேசி தீர்க்க தரிசனத்தை வேற சொல்லணும். ஏகப்பட்ட வேலை யோசுவாங்க. இதெல்லாம் நடத்த வேண்டும், முடிக்கணும்னா அவன் ஞானத்தின் ஆவியை பெற்றுக்கொள்ளப்பட வேண்டும். பாருங்க தேவ பிள்ளைகளை கவனிங்க, அந்த ஞானத்தின் ஆவியை அவன் பெற்றுக்கொண்டதுனால நல்லா கவனிக்கணும். முதல் முதலாக அவனுக்கு கொடுக்கப்பட்ட காரணம் என்ன? ஞானத்தாவி கொடுத்தது மாத்திரமல்ல, அவன் போர் செய்கிற வீரனாக அபிஷேகம் பெற்றான். யாத்ராகம் புத்தகத்துல பதினேழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல வாசிக்கிறோம். அமலேக்கீரை அமலேக்கீரையை ஏன்னா முதல் முதல் சண்டை வருது பாருங்க. முதல் முதல் மோசுவா மோச சண்டை ஸ்டார்ட் பண்றாரு. அதுக்கு பக்கத்துல இருக்கிறவர் யோசுவா. அமலேக்கியரை பட்டய கருக்கினால் வெட்டினான் என்று சொல்லி யாத்ராகம் பதினேழு பதிமூணுல வாசிக்கிறோம். அப்ப யுத்தம் செய்கிற அபிஷேகத்தை பெற்றவன் யோசுவா. ஏன்னா ஆண்டவர் சொன்னாரு, அமலேக்கியனை வானத்தின் கீழே எங்கேயுமே விடாத, ஸ்திரீகளா இருக்கட்டும் குழந்தை யாவரையும் வெட்டி வீழ்த்தி விடுன்னு சொன்னார். சொன்னதை செய்தவன் யோசுவா. ஹல்லேலூயா. ஏன்னா அந்த அபிஷேகம் அவனை அப்படி வழி நடத்துகிறது. மூத்த ஊழியக்காரருக்கு உதவியா இருந்தான். இன்னைக்கு மூத்த ஊழியக்காரர்களே சரியில்லை, உடன் ஊழியக்காரர் எப்படி இருப்பாங்க? குழி பறிக்கிறாங்க இன்னைக்கு இல்லையா? குழி பறிச்சு இந்த கிழவன் எப்படா சாவான், இந்த பிஷப் எப்படா சாவான், நம்ம அடுத்து பிஷப் ஆகலாம், இந்த ஊழியக்காரன் என்னைக்கு சாவான், நம்மளும் ஊழியக்காரன் இன்னைக்கு எப்படி? ஆனால் யோசுவா காலத்தில் அப்படி இல்லை, மோசேக்கு உதவியாக இருந்தார். இரண்டாவது பார்க்குறாங்க இன்னொரு காரியத்தை, ஆசாரிப்பு கூடாரத்தை விட்டு யோசுவா பிரிந்ததாக இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆசாரிப்பு கூடார வாசப்படியிலேயே கிடப்பானாம். ஹல்லேலூயா. தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு வைராக்கியம் காட்டினவன் யோசுவா என்ற யுத்த வீரன். அது மாத்திரமல்ல தேவ பிள்ளைகளே, அந்த அபிஷேகம் தான் அந்த தேசத்தை, தேச மக்களை, தேசத்தில் உள்ள அத்தனை ராஜாக்களை வென்றவருக்கு வெட்டி வீழ்த்துவதற்கு பயன்பட்டது. இஸ்ரவேல் மக்களுக்கு பனிரெண்டு கோத்திரங்களை பிரிப்பதற்காக அந்த அபிஷேகம் பயன்பட்டது. ஒரு வசனத்தை வாசிக்கிற பாருங்க. உபாகமத்துல மூன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம் மோசே இவ்விதமாய் சொல்லுகிறார். இருபத்தி மூன்று இருபத்தி எட்டுல நல்லா கவனிங்க தேவையில்ல. மூன்று இருபத்தி எட்டு நான் வாசிக்கிறேன் தேவ பிள்ளைகள்.
நீ யோசுவா கட்டளை கொடுத்து அவனை திடப்படுத்தி பலப்படுத்து, அவன் இந்த ஜனங்களுக்கு முன்பாக கடந்து போய் அவனே நீ காணும் தேசத்தை அவனுக்கு அவர்களுக்கு பங்கிட்டு கொடுப்பான். என்ன அர்த்தம் தெரியுமா? அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை வாங்கிட்டான். மோசே கானான் தேசத்தில் பிரவேசிக்க கூடாது, மேரிபா தண்ணீரிலே ஒரு சில குற்றம் செய்து விட்டான். அதனால அதனால நூனின் குமார் யோசுவா தான் இவனுக்கு நடத்தி கொண்டு போவான். நடத்தி கொண்டு போவார்கள். எகிப்திலிருந்து நடத்தி கொண்டு வந்த மக்களை ரெவிதீவிலிருந்து கானானுக்குள்ள கடத்தி நடத்தி கொண்டு போனது மாத்திரமல்ல, தேசங்களை பிரித்து கொண்டு சொன்னது போல உபாகமம் முப்பத்தி ஒன்று ஏழுல அவன் வழி நடத்தி கொண்டு போகிறான். மோசே மரிக்க போறார், அதுக்கு கூட வழி நடத்தி கொண்டு போகிறான். ஏன்னா அவனுக்கு கொடுக்கப்பட்ட அபிஷேகம் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகம். அதனால சொல்ற கர்த்தர் சொல்றாரு, யோசுவா ஒன்று ஆறுல நீ பலம் கொண்டு திடமனதாயிரு, நான் உன்னை நீ தான் அந்த மக்களை நடத்தி கொண்டு போகிறாய்ன்னு சொல்றாரு. அது மாத்திரமல்ல, யோசுவா நியாயப்பிரமாணம் முழுவதும் கட்டுப்பட்டு நடந்த அவன் வாயை விட்டு பிரியாது இருப்பதாக என்று சொல்லி அவனுக்கு வாக்கு கொடுத்தார். அபிஷேகம் அவனுக்குள்ள இருந்ததுதான் அவன் நியாயப்பிரமாணத்தின்படியே உத்தமனாய் நடந்தான் என்று பார்க்கிறோம். அது மாத்திரம் அல்ல, மோசே மரிக்கிறதுக்கு முன்பாக மோசே நூனின் குமார யோசுவா வைத்து உபாகமம் முப்பத்தி ஒன்று இருபத்தி ஒன்றுல வாசிக்கிறோம், அல்லது முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு வாசிக்கிறோம். ஒரு பாடல் ஒன்றை கொடுக்கிறார். என்ன பாடல் சொன்னா, இந்த இஸ்ரவேல் மக்கள் என்னைக்கு இருந்தாலும் மனமாறி போவார்கள். அப்படி போகும் பொழுது நான் என்னெல்லாம் கிரியைகள் செய்தானோ செய்து கொண்டு வந்தனோ அதெல்லாம் நினைத்து பார்க்கக்கூடிய ஒரு பாடல் எழுதி சொல்றார். நீங்க மனம் மாறும் பொழுது இந்த பாடல் உங்களுக்கு ஞாபகக்குறியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சங்கீதம் தொண்ணூத்தி தொண்ணூறாம் சங்கீதத்திலிருந்து ஸ்டார்ட் பண்றார். தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்தை கர்த்தர் கொடுத்தார். அதை யாஷர் ஜபக்குழுக்கள் தொண்ணூறுலேருந்து தொண்ணூத்தி ஆறு வரைக்கும் அந்த சங்கீதங்களை எழுதி பாடுகிறார். உன்னதமான மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லமை நிழலில் தங்குவான்னு சொல்லி யாரிடத்துல கொடுத்தாருன்னு சொன்னா யோசுவா கிட்டே மோசஸ் கிட்டே அந்த சங்கீதத்தை கர்த்தர் கொடுத்தார். இப்படியெல்லாம் இருங்க, உங்களை இப்படியெல்லாம் காப்பாற்றினேன், இப்படி இருந்தா இப்படி பாதுகாக்கப்படுவீர்கள், நீங்க என்னை விட்டு வேற தேவர்களை சேவித்தீர்களா நீங்கள் மரணம் அடைந்து போவீர்கள் சொல்லி தொண்ணூறாம் சங்கீதத்திலிருந்து தொண்ணூத்தி ஆறாம் சங்கீதம் வரைக்கும் யாஷர் ஜபக்குழு பெயர்த்து எழுதுகிறது. அப்ப கொடுக்கப்பட்ட சங்கீதம் என்ன? தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்தை எழுதி கொடுக்கிறார். அப்ப மோசே கூட இருந்தார். இன்ற வரைக்கும் இஸ்ரவேல் காலத்துல யாசர் ஜபக்குழுக்கள் தேவாலயத்திலே இந்த தொண்ணூறாம் சங்கீதத்தில் தொண்ணூத்தி ஆறாம் சங்கீதம் வரைக்கும் பாடுவார்கள். ஸ்பெஷலா தொண்ணூத்தி ஓராம் சங்கீதத்தை பாடுவார்கள். அப்படி ஒரு அபிஷேகத்தை பெற்றவன் தான் இந்த நூனின் குமாரனாக யோசுவா. அது மாத்திரமல்ல, அவனுக்குள்ளாக இருந்த அந்த அபிஷேகம், அவனுக்குள்ளாக இருந்த அந்த அபிஷேகம் எதிரிகளை வென்று வீழ்த்தது. எரிகோ பட்டணத்தை ஜெயிக்க காரணமாக இருந்தான். ஆசாரிப்பு கூடாரத்தில் வழி நடத்துவதற்காக ஆசாரி வழி நடத்தி கொடுக்க காரணமாக இருந்தவன். ஆயி பட்டணத்தை சுட்டெரித்தவன். அல்லேலூயா. அங்க பாருங்க, நல்லா கவனிங்க. எமோரியர்கள் அவர்கிட்ட சண்டைக்கு வராங்க. எமோரியர்கள் சண்டைக்கு வரும் பொழுது பாலைவனத்தில் சண்டை நடக்குது.
அது ஆயோன் என்று சொல்றாங்க பாருங்க பாருங்களேன், ஆயோன் மேலேன்னு சொல்லப்பட்டது. அப்பொழுது என்ன பண்ணிட்டான் மோச யோசுவா, சந்திரனை பார்த்து நீ அப்படியே நில்லு, சூரியனை பார்த்து நீ அப்படியே ஆயோன்ல தரித்து நில்லுன்னு சொன்னான். ஒரு மனுஷன் சொன்னா தேவன் படைத்த பொருள் கேட்குது. நம்ம சொன்னா சந்திரனை நில்லுன்னா நிற்குமா? ஆனா யோசுவா சொன்னான், ஆவியை பெற்றவன், அபிஷேகம் பெற்றவன், தேவன் படைத்த சூரியனை பார்த்து நீ அப்படியே நடுவானில தரித்து நில், சந்திரனை நீயும் தரித்து நில் அப்படின்னு தரித்து நிற்கிற வேலையில ஒரு நாள் முழுவதும் நின்றதுன்னு சொல்லப்பட்டிருக்கு வேத சரித்திரத்தில். அந்த எமோரிகளை அத்தனை பேரும் பட்டை கருக்களை வெட்டினான். பாருங்க, அவனுக்குள்ள இருக்கிற அபிஷேகம் எப்படிப்பட்ட அபிஷேகம். இன்னைக்கு நமக்கு ஒரு ஆளுக்கு ஜெபிக்கிறதுக்கு கை வைக்கிறதுக்கு பயப்படுறாங்க நம்ம ஆளுங்க. ஒரு பிசாசு பிடிச்ச பிள்ளை மேலே கை வச்சு ஜெபிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. ஒரு வியாதிப்பட்ட மக்களை தொட்டு ஜெபம் பண்ணுறதுக்கு த யோசிக்கிறாங்க. எப்படி பரலோகத்துக்கு போக முடியும், எப்படி ஊழியத்தை செய்ய முடியும்? யோசித்து பாருங்கள் தேவ பிள்ளை. அது மாத்திரம் அல்ல, அநேக காரியங்களை யோசுவா செய்திருக்கிறார். கடைசியாக பாருங்களேன், இயேசுவை சந்தித்திருக்கிறார். இயேசுவை சந்தித்தவன் அந்த யோசுவா எப்படின்னு சொன்னா, உபாகம புத்தகத்துல அங்கே ஐந்தாம் அதிகாரத்துல வாசிக்கிறோம். அவன் வந்து பண்டைக்கு சண்டைக்கு போகணும். ஐந்தாம் அதிகாரத்துல எங்க போகணும்? எரிகோ வெல்லணும். அதுக்கு முன்பாக ஆயத்தப்படுறான். அப்பொழுது இயேசு கிறிஸ்து வந்து நிற்கிறார் பாருங்களேன். ஏங்க புதிய ஏற்பாட்டில் தாங்க இயேசு கிறிஸ்து, பழைய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்து இல்லைங்க. எங்களெல்லாம் அவர் என்று சொல்லப்படுற கர்த்தருடைய தூதனானவர் என்று சொல்லப்பட்ட இடத்துலலாம் இயேசு வந்து நிற்பார். யோசுவா வந்து காட்சியளிக்கிறார் பாருங்களேன், வந்து நிற்கிறார். யோசுவா ஐந்தாம் அதிகாரத்துல பதிமூணு வாசிங்க. பின்னும் யோசுவா எரிகோவின் வெளியிலிருந்து தன் கண்களை ஏறெடுத்து பார்க்கும்பொழுது, இதோ ஒருவர் அவனுக்கு எதிரே நின்றார், உருவின பட்டயத்தை நின்று கொண்டுகிறார். இவன் யாருன்னு தெரிய கேட்கறான் யோசுவா, ஆண்டவரே நீங்க யாரு, நீங்க யாருன்னு கேட்கும்பொழுது பாருங்க, நீ எங்களோடவரா இல்லை வேறோட சார்ந்தவரா? இயேசு கிறிஸ்து சந்தித்தவர். அதுக்கு அவரல்ல, நான் கர்த்தருடைய சேனைகளின் அதிபதியாய் இப்பொழுது வந்தேன். கர்த்தருடைய சேனைகளின் அதிபதி யாரு? இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து யோசுவா சந்திக்கிறார். அவருடைய வாழ்வை முழுது வெற்றி வாழ்க்கை. மரிக்கும் தருவாயில கூட யோசுவா பன்னிரண்டு கோத்திரங்களை நடத்தினார், ஜாதிகளை நடத்தினார். அவர்கள் கோத்திரங்களை எல்லைகளை பிரித்து கொடுத்தார், எதிரிகளை வெட்டி வீழ்த்தினான். அத்தனைக்கும் பரிசுத்தாவின் அபிஷேகம் அவனுக்குள்ளது. எல்லாவற்றையும் கடைசியாக யோசுவா இருபத்தி நாலு பதினஞ்சு சொல்றான், நானும் என் வீட்டாரும் என்று கர்த்தரையே மரணமடை கடைசி வரைக்கும் கர்த்தரை மட்டுமே சேவிப்போம் என்று சொன்னால் அவன் பெற்றுக்கொண்ட அபிஷேகம் அப்படி. அதனால தான் அவன் சொல்றான், நானும் என் வீட்டாரும் கர்த்தரை மட்டும்தான் சேவிப்பேன் என்ற அபிஷேகத்தை பெற்றவன். தேவ பிள்ளை, நம்முடைய வாழ்க்கையில எதிரிகளை வெட்டி தலையை வீழ்த்தணும். ஒரு சமயம் எதிரிகள் வந்து ஐந்து ராஜாக்களை பிடித்து குகையில போட்டு அடைச்சி வச்சுட்டாங்க. திறக்கும் பொழுது அந்த ஐந்து ராஜாக்களை படுக்க வைத்து நம்முடைய இஸ்ரவேல் ராஜா அவன் தலை மேல காலை வைங்க. தோற்று போன ராஜாக்கள் மேல தலை மேல காலை வச்சாங்கன்னா அதை விட கேவலமான வேற விஷயம் எதுவுமே இல்லையா. அவன் தலையை நசுக்கிறது.
சாத்தானுடைய தலையை அப்பயே நசுக்கிறார் யோசுவா. நமக்கு கூட வாய்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. ரோமர் பதினாறு இருபதிலே நீங்கள் வாசித்து பாருங்கள். பவுல் எழுதுகிறார், சாத்தானை உங்கள் தலையில் உங்கள் கால்கள் கீழே மிதிக்க கொடுப்பேன். நீங்கள் சாத்தானை மிதிக்கிறீங்களா? சாத்தானுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. ஜெபிக்கலாம் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. வியாதிக்கு ஜெபிக்கலாம் சப்போர்ட் பண்ணி, உலகத்துக்கு ஜெபிக்கலாம் நீங்கள் இதை சப்போர்ட் பண்றீங்க சாத்தான். ஆ ஹல்லேலூயா. ஆத்துமாக்களுக்கு ஜெபிக்கலனா, சுவிசேஷத்துக்கு ஜெபிக்கலனா, ரட்சிப்புக்கு ஜெபிக்கலனா நீங்கள் தான் பிசாசுக்கு துணை போய் கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் யோசுவா அப்படி இல்லை. ஐந்து ராஜாக்கள் தலையில காலை வைக்க சொன்னார். அதே பொறுப்பு நமக்கு கொடுக்கப்பட்டு அபிஷேகப்பட்டது. சாத்தானை உங்கள் கால்கள் கீழே மிதிக்க கொடுப்பேன். இயேசு கொண்டு பிடிச்சு வந்து இந்த சாத்தானை மிதி மிதின்னு சொல்றேன், நீங்க மிதிக்க மாட்டேன்றீங்க. ஹல்லேலூயா. தேவ பிள்ளைகளே, நம்ம அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை பெற்றிருக்கிறோம். எனவே அந்த அபிஷேகத்துக்கு மதிப்பு கொடுப்போம், அதை ஆப்ரேட் செய்வோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் குடும்பங்கள், பிள்ளைகள், உங்களுடைய வேலை ஸ்தலங்கள், உங்களுடைய வருமானங்கள், ஊழியங்கள், உங்கள் வாலிப ஆண் பிள்ளை, பெண் பிள்ளை, சிறு பிள்ளை, பெரியோர்கள் யாவரையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.